அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு வாழ்க்கை எனும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் ரிஷபராசியினருக்கு 1/7/2024 முதல் 7/7/2024 வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சுக்கிரனும் சூரியனும், கடகத்தில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ராசிநாதன் புதன் கடகத்தில் இருப்பதும் ராசியில் குரு இருப்பதும் சாதகம் இல்லாத சூழலை ஏற்படுத்தும் என்பதால எதிலும் எச்சரிக்கை மிக மிக அவசியம். அது மட்டுமில்லாம உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் 2ஆம் இடத்தில் வலுவாக இருப்பதால் நிதி நிலைமை நன்றாகவே இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக இந்த பண சம்பந்தமான பிரச்சனைகள்ல தத்தளித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் புதன் இரண்டும் சாதகமான நிலையில இருப்பதால ரிஷபராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை, தொழில்நுட்பம் மற்றும் ஐடி வேலையில் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைய இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் வேலை சுமை அதிகரிக்கும். அதே நேரம் உங்களுக்குரிய பலாபலன்களும் கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய இந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. பிடித்த வேலையை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு, ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ள இருக்காருங்க. சுக்கிரனும் இணைந்து அதே போல இருந்தாலும் கூட அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் தவிர்க்க இயலாதவையாதாங்க அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் காரணமாக கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்கு என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியையும் அலைச்சலும் தேவைப்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் இந்த வாரத்துல வக்ரகதியில் செல்வதால எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடுங்க. இந்த தேவையில்லாத வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருங்க. செவ்வாய் விரயத்தில் உள்ளதால் சரும சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அமைந்தாலும் ஜென்மத்தில் குரு பகவான் இருப்பதால ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே அந்த வரன் உங்களுக்கு நிச்சயமாகுங்க. இருந்தாலும் வரனை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியினுடைய ஜீவனாதிபதியான சனி பகவான் ஜீவனபீடத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாருங்க. வேலை சுமை அதிகமாக இருப்பினும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை அள்ளி தந்தருள்வாருங்க. இதுவரை எந்தவித நியாயமுமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைத்து விடுங்க. லாபஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் ராகுவும் உதவிகரமாக இருக்கிறாருங்க. தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிபதியும் சனி பகவான் தாங்க. இதனால் சந்தையில் போட்டிகள் என்பது சற்று கடுமையாக தாங்க இருக்கும். நியாயமற்ற வியாபாரிகளுடன் நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. பாடுபடுவதற்கு ஏற்ற லாபத்தை தந்தருள்வாருங்க சனி பகவான். கொடுப்பதில் ராகுவிற்கு அடுத்தபடியாக சனீஸ்வரனையே போற்றுகிறதுங்க இந்த ஜோதிடக்கலை. வங்கிகள்ல உதவியும் தேவையான தருணங்கள்ல கிடைக்கும் என்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. புதிய முதலீடுகள்ல ஈடுபடுவதற்கு முன் தீர ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது மிக மிக அவசியங்க. கூட்டாளிகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு சமரசத்தில் முடியுங்க. இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாத அளவிற்கு விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரும் வித்யாஸ்தானமும் தோஷம் எதுவுமின்றி விளங்குவதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. நன்றாக படிக்கும் ஒழுக்கம் நிறைந்த சக மாணவர்களுடைய நட்பும் சேர்க்கையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. நல்லோரை காண்பதும் நன்றே என்பது ஆன்றோருடைய வாக்காகுங்க. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த நட்பு உதவிகரமாக இருக்குங்க. இருந்தாலும் கூட தேவையில்லாத விஷயங்களை உங்களுடைய மனதை செலுத்த வேண்டாங்க. இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் வரவுக்கு ஏற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் செலவழியுங்க. சிலருக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை தொல்லை தரும் விதமாகவும் அமையிருக்கு. அதனால் பழைய கடன்கள்ல அதிக எச்சரிக்கை தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவே நன்மைகள் ஏற்படுங்க. கிரக நிலைகளின்படி உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ சிலர் கணவரை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடுங்க. குழந்தைகளுடைய படிப்பில் ஏற்படும் முன்னேற்றம் மன நிறைவை தருங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. செவ்வாயினுடைய நிலையினால வயிற்று வலி, சரும உபாதைகள் அதிகம் கிடைக்க இருக்குதுங்க. உஷ்ணம், மாதவிடாய் கோளாறுகள் வருத்துங்க. அதிக அலைச்சல்கள் வேண்டாங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில பிரச்சனைகள் வரலாங்க. 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் மூலம் மனக்கலக்கம் உண்டு என்பதால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.